எப்படியா உள்ள போச்சு?
யாரா சொன்னா கேக்குறியாடா? அது மோசமான ஆள்றா அந்த புள்ள.
அத்தா நீயே ஏ அத்தா பாவம் இறக்கப்பட்டு விட்டுரு, நீயே விட்டுரு.
என்ன பார்க்க போற? இல்ல என்னத்தை பார்க்க போறேன்னு கேக்குறேன். ஏண்டா
ஊர்ல நாலு ஆம்பளையில வாங்கினேன். ஏன்னா மூச்சு முட்டுதா?
சத்தம் போடாதடா.
ஏமா நாளைக்கு நான் தான்மா நாடகம் கொடுத்துருக்கேன், அவனை சாகடிச்சிடாத.
மழுங்கு
ஐயோ, எவனுக்கு எதுல எதுலயே உசுலு போகுது, உனக்கு இப்படியாடா போகணும்?
சத்தம் போட்டா ஒரே ஆடதான்.
பா பாவாடை கடையில செத்தவன் நீ தான்டா சரித்திரத்திலே நம்பர் ஒன்னு.
ஏய் இனிமே காலத்துக்கு சொல்லுவியா? இரு
புதைக்கல புளியா பாரு.
ஏ தம்பி சீனு, இனிமே காலத்துக்கு சொல்லுவ? சொல்ல மாட்டியல? அது என்ன சொல்லுவியா? சொல்ல மாட்டியல? அட்டுச்சுன்னு வச்சுக்க.
ரெண்டு குடம் தேரும். ஏ யாரு?
ஐயோ அப்பா ஆத்தா வந்தது யாரு?
சப்பா சப்பா ஆத்தா,
உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம்?
நான் ஆத்தா வரலமா, நான் அப்பா வந்திருக்கேம்மா.
ஐயோ யாரு? எந்த அப்பா?
சரி யாருன்னு கேட்குறேன், எந்த ஊருன்னு கேட்குறேன்.
அப்பா யாருப்பா நீங்க? எந்த ஊருப்பா நீங்க?
செஞ்சியப்பா,
அப்பா நீங்க யாரு? எந்த ஊரு? எதுக்கு வந்தீங்க?
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்னப்பா?
மைக்கு தூக்கிட்டு கொஞ்சம் பக்கத்தில் வாமா,
கையை எதுக்கியா மயக்க தூக்கிட்டு பக்கத்துல வர சொல்ற?
அப்பதான் சாமி பேர் சொல்லுமா.
இந்த வர்றேன்.
என் பேர் என்ன தெரியுமா?
ம்
என் பேரு டேய்
ஏ அப்பா.
சப்பா, என் பேரு பொந்து கருப்பா கடப்பார முடியுமா?
ம் பொந்து கருப்பு கடப்பார முனியா?
ஆமா.
இப்படி ஒரு முனி, இப்படி ஒரு கருப்பு, நான் சந்தா கருப்பு கேள்விப்பட்டிருக்கிறேன். இது என்ன பொந்து கருப்பு?
எந்த ஊர்ல இருந்து தெரியுமா வர்றேன்?
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க அப்பா?
பாவாடை குளத்துப்பட்டியிலிருந்து வரோமா.
பாவாடை பொந்து கருப்பு கடப்பார முனி, நான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்.
பாவாடை பாவாடை குளத்துல எப்பயும் தண்ணி வத்தாதுமா.
சரி, நான் தண்ணி வத்த விட்டு கிடக்கேன்னா இந்த மணி ஆட்டுற வேலையா?
உன் குளத்துல தண்ணி வத்தி போனா சப்பா.
அப்பெல்லாம் வத்த விட மாட்டேன் சாமி.
இந்த இந்த ஊர்ல எதுக்காக வந்திருக்கேன்னு கேட்குறேன்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
இந்த ஊர்ல நாடகம் பார்க்குறவங்க ஒரு குத்தம் பண்ணிட்டாங்கம்மா, ஒரு பாவம் பண்ணிட்டாங்கம்மா.
ஐயோ அப்பா சாமி கருப்பா, என்ன பார்த்து தப்பு செய்யாத தப்பா நீங்க மன்னிச்சுக்க.
செய்யக்கூடாத செய்யக்கூடாத தப்பு செஞ்சுட்டாங்கம்மா.
என்ன தப்புன்னு சொல்லுங்க. ஏய் பொறுமை பொறுமை.
சப்பா, நெஞ்ச பிடிக்கிற மாதிரி கீழே.
ஐயோ மாட்டுவா மாட்டுவா உரத்து போடுவேன் கீழே பிடிச்சி.
சப்பா, என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்குறேன்.
என்னப்பா தப்பு பண்ணிய?
இந்த கூட்டத்தில் நாற்பது வயசு கிளவாடி, நாற்பது வயசு கிளவாடி டேய்
கிளவாடி என்ன பண்ணிட்டாரு?
யோ அப்பா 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 அப்பா.
அதே மாதிரி கொஞ்சம் கீழே.
ம், இறக்குவேன், இறக்க மாட்டேன்.
சப்பா என்ன தப்பு பண்ணாங்க?
என்ன தப்பு பண்ணாருப்பா?
நாற்பது வயசு கிழவாடி ஓட்ட டவுசர் போட்டிருக்காருமா.
நாற்பது வயசு கிழவாடி ஓட்
சாமி எதையோ சொல்லணும்னு பேரு.
சப்பா
கிளம்பினா டவுசரே போடாம வந்திருக்கான்.
அது இல்லைம்மா, அது கை தூக்கிட்டாங்க.
ஐயோ
ஓட்ட டவுசருமா.
யோ உள்ள போடுக்க டவுசர் ஓட்டையா இருந்தா உனக்கு என்ன, பொத்து பேர் இருந்தா உனக்கு என்ன?
அந்த உழுக்கு ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸு, அந்த புழு அந்த புழு துணி அந்த
உழுக்கா என்னையா உழுக்கு புழுக்குன்னு கிடக்குற?
புளுத்துனியா?
புழு துணி அவர் ஓட்ட டவுசருமா.
ஒரு ப்ளூ கலர் துணி. ஐயோ அப்பா ஒரு டவுசர் எடுத்து போட்டப்ப காசு கொடுத்துட்டு போறேன் நான் உனக்கு.
அது மட்டும் இல்லை, நாலு வயசு பசங்க உள்ள டவுசர் போடாமல் வேட்டி கட்டிட்டு வந்திருக்காமா.
நான் ஏழு வயசு பசங்க. ஐயோ இது காத்தடி காலத்துல மறந்துட்டு வந்திருப்பாங்க நாடகம் பாக்குறதுக்கு.
அதுக்கு இல்லைம்மா, அவங்கள உட்கார சொல்ல வேணான்னு சொல்ல, படுத்து தூங்க சொல்ல வேணான்னு சொல்ல, ஆனால் எந்திரிச்சு நடந்து போக வேண்டாம்னு சொல்லுமா.
ம் ஏன் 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 சொல்றீங்க?
அவங்க எந்திரிச்சு நடந்து போனாங்கன்னா என் கோயிலுக்கு முன்னாடி பெரிய மணியை பார்த்துருக்கிறியா?
நடந்து போனா? ஆமா.
ஆலய மணி, அது நடுவில் குண்டாடுற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்குதுமா.
கோயிலெல்லாம் மணி இருக்கு, இங்க நடந்து போனா ஏன் சத்தம் வருது?
அது பிறந்த இடத்துல மணி ஒன்று தொங்கிட்டே இருக்குதுமா.
அட பாவத்தை, அடையாப்பா இப்படி போகாம இருக்கான்.
சாமி போயிருச்சு. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்கள் ஊர் உங்கள் பேர்
இங்க வாடா, லைட் இங்க தான் இருக்குது.
என்ன பண்ணுறது? உங்கள் ஊர் உங்கள் பேர்?
எங்க ஊரா?
ஆமாம், ஊரில்
ஐயோ ஊருதா? ஏய் எங்க ஊர் இதான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லைம்மா.
என் ஊர் என்ன தெரியுமா?
என்ன ஊர்?
என்னோட ஊர் சொன்னா தப்பா வச்சுக்க மாட்டீங்க.
சொல்ல மாட்டேன்.
ம் என் ஊரு நீ நக்கி பாளையம்.
சொல்லுங்க. நான் நக்கவே இல்லையே.
ஏய் முகரைய பாரு, ஊர் பேரியா?
நான் ஊர் பேர் உங்கள் ஊர் நீ நக்கி பாளையம்.
ஆமா. ம்
என் ஊர் என்ன தெரியுமா?
என்ன ஊரு?
நீ முக்கு பாளையம்.
ஐயோ நான் முக்குனாலும் அப்படித்தான் இருக்குது மேடையில.
நீ முக்க நான் நக்க.
நான் ஏய் தப்பு தப்பா பேசாத.
இல்லம்மா, நான் நீ நக்கி பாளையம், நீ சொல்லி.
இல்ல உண்மையான ஊர் வந்து காரைக்குடி பக்கம்.
காரைக்குடி பக்கம்.
ம் ம் கரூரா?
என் ஊர் கரூர் பக்கம். ஆமாம்மா.
என் பேர் என்ன தெரியுமா?
பேரு சொல்லுங்க.
என் பேர் என்ன தெரியுமா? சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க.
என் பேர் ஷாலினி.
சாலினி.
ஆமா.
என் பேரு சீனு.
ம் சீனு?
சீனு ரெண்டே எழுத்து.
சீனுவா? ம்
சிவகுமார் வடிவேல் அண்ணாவர்கள் எங்கள் இருவரையும் பாராட்டி தலா நூறு ரூபாய் என்று சொல்லி இருநூறு சிவங்கள் வழங்கியுள்ளார். அண்ணாவருக்கு நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படி என்ன பாதி கூடத்தை காணோம். ஆரம்பத்தில் வந்தப்போ பாதி கூடத்தை காணோம்.
கோச்சுக்காம வாங்களே, உட்காந்துக்கிட்டே தூங்காத வா.
சாமி சாமி, ஒரு முக்கியமான விஷயம், இந்த அன்பளிப்பு கொடுக்குறத விட முக்கியமான விஷயத்தை என்ன சொல்லப்போனால், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், உங்கள் காலை தொட்டு கும்பிட்றேன்.
ஃபேன்ல
தயவு செஞ்சு இந்த உட்காந்துருக்க கூட்டமாக எந்திரிச்சு போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள்லாம் போக போக எனக்கு உசுறு போகிற மாதிரி இருக்குது.
தம்பி கொஞ்சம் வாயா கோச்சுக்காம.
ஆ
சாமி சாமி எந்திரிச்சு போயிடாதீங்க. உங்களை பார்த்து எனக்கு காதல்
உன் மொசரை இவன் நேரம் பார்த்து பெரிய விஷயம்டா, எடுபட்ட பேல.
அப்படி சொல்லாதம்மா.
எப்படி காதல்?
அதில் போக மாட்டாங்க.
கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து கேவலப்படுத்துறீங்களா?
ஹலோ
நான் உங்களை எது இல்லை இல்லை நான் உங்களை காதல் பண்றேன்.
நல்லா உங்களை காதல் எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்டது?
மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி
அதையும் தாண்டி
ம்
புனிதமானது, புனிதமானது.
நீ காதல் பண்ணு, புனிதமானதா இல்லையா நான் சொல்றேன்.
அன்றொரு நாள் அன்றொரு நாள் ஷாஜகான் காதல் நினைவாக பெரிய ஒரு தாஜ்மஹால் கட்டினார்.
அந்த ஒரு நாள் ம் கட்டி
இந்த சீனுவின் சாலினியின் காதல் நினைவாக இந்த வேலாயுதபாளைய இட எல்லையிலே நான் கட்டக்கூடியது இரண்டு கக்கூஸ் கட்ட போகிறேன்.
ம் ஐயோ எது கக்கூஸ் கட்டுறீங்க?
கக்கூஸ் கட்டி உன் போட்டோ என் போட்டோ போட்டோ நல்லா பேல பிரியமா இருக்கும்.
ஓ போட்டா போடுற ஐடி பல ஏன் போட்டா அதுக்குடா போடுற?
உங்களை பார்த்து நான் காதல் எப்படி தெரியுமா?
என்னைய பார்த்தா ஆய் ஆய் வராது.
பயந்தவர் அண்ணே கொஞ்சம் வாழை வச்சு எக்க வேணும்.
ஏய் இதுல எடுத்து வச்சுடுங்க சாவட்டவன்.
ஹலோ ஹலோ லைட்டாக எக்க வேணும். Hello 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 லைட்டா Hello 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 அப்படியா?
fan போடுறதுன்னா ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்கிறத பாரு.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. அப்படியே இருக்கட்டும். Hello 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 hello. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
நல்லா தெரியும்.
போடி வெள்ளச்சி ஒன்னும் புரியலையா?
நெஞ்சு நோகுது நோகுது ஒண்ணு,
ஊங்கால் ரெண்டு போகுது பின்னு,
நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒண்ணு,
நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு
நீ காய்தானா பழம்தானா
சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி
புரியலையா?
நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உங்காலுண்டு போகுது பின்ன, நான் முத்தமோட துடிக்கிற பொண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஏண்டி கல்
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளச்சி ஒண்ணு புரியலையா?
ஆத்தமக போல வந்து அங்க இங்க மேய்வே,
அத்துவான காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போவேன். முள்ளு தச்ச ஆடு போல நெஞ்சு குழி நோக,
முட்டையிட்ட காடை எங்க காட்டை விட்டு போட,
கிளியாட்டு வாசனை கூட ஒரு வார வாசம் வரும். கிழக்கேத்த ஆம்பளை புத்தி ஒரு ஆளு மாறிவிடும். நான் பொம்பளைக்கு இருக்கிறவள்,
என் புத்தியில் வேறொன்னு இல்லை,
நான் உடம்புக்கு பிறந்தவன் புள்ள,
சொன்ன ஒரு சொல்லு மாறுவதில்லை.
நீ வெறுவாயம் இல்லாத விளையாட்டிலே
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
போடி வெள்ளச்சி ஒண்ணு புரியலையா?
ஏலே ஏலேலே ஏலே ஏலேலே ஏலே ஏலேலே ஏலே ஏலேலே ஏலே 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 ஏலே.
லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைங்க பஞ்சம்
பொம்பளைக்கா
ஆக மொத்த ஒன்ன கண்டு ஆடி
ஆக
ஆடி போச்சு
போச்சு நெஞ்சம்.
பித்தம் கொஞ்சம் கூடி போனா இப்படித்தான் கெஞ்சும்.
சத்தம் போடு நெஞ்சாங்கூட்ட சாத்தி வை கொஞ்சம்.
கொடியோடு சக்கர வள்ளி அறியாம கிழங்கு விற்கும், அது போல பொம்பளை சாதி அறியாம மனசு விற்கும். நீ பட்டுன்னு முன்ன வந்து நில்லு, ஏன் பொட்டுல அடிச்சு நீ சொல்லு, அடி நமக்குள்ள எதுக்கிடி முள்ளு, இந்த நாவுக்கு தூரமுள்ள பல்லு, நான் முடிவோட ரெடிதான் நீ முடிவா சொல்லு.
ஏண்டி கள்ளச்சி
என்ன தெரியலையா?
தெரியலையா போடி வெள்ளச்சி ஒண்ணு புரியலையா, நெஞ்சு நோகுது நோகுது ஒண்ணு, உங்காலு போகுது பின்ன, நான் மொத்தமோட துடிக்கிற ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தானா பழந்தானா சொல் ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி ஒண்ணு புரியலையா. நன்றி நன்றி, அருமை அருமை, நல்லா இருக்குண்ணே, அப்படியே விட்டுருங்க, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்போ ஆரம்பத்தோடு இப்போ நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. உங்க காலம் சொல்லுங்க,
அவர் ஒண்ணு முறைக்கிறாரு.
முறைக்கல, அது பாசத்துல பாக்குறது.
அது என்னைய மாதிரி போயிருக்கு, பார்வையா அப்படித்தான் இருக்கு. பாசமா பார்த்தாலும் கோவமா தான் தெரியும்.
உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
என்னைய பார்த்தாவா? ஏன்னா என்னைய பார்த்தா அந்த பேய் மாதிரி தெரியுது. போற ஊர்ல போற பேர் சொன்னா எப்படிடா?
உங்க காதல் சொல்லுங்க.
பிசாசு
நீ என் பேரை கெடுக்க பாக்குற.
போன்ல கூட அப்படிதான் ஒரு ஆள் சொன்னார்.
சரி, அதெல்லாம் சொல்றதை நம்பாத. நான் உங்களை காதல் பண்ணவா?
சரி சொல்லுங்க, காதல் சொல்லுங்க.
பண்ணட்டுமா? ஏன் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஆஹா,
நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டே உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமா, அந்த மாறுத உந்தன் மேனி பூத்திருக்கு.
போடு.
உன் ஜன்ன நிலவுங்க வந்தாச்சு, கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு.
எத்தனை மத்தம் உன்னிடம் உண்டு காத்து எனக்கு தான் அது தெரியும்.
ஓஹோ
எத்தனை வேகம் உன்னிடம் உண்டு ஈர்த்துக்கும் எனக்கு தான் அது புரியும்.
ஓஹோ
கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நான் போன நீ பாஞ்சுமே. பத்து விரல் போதாது உன் மோகமே, லட்ச விரல் நீ கொண்டு வா வாழமே. ஓ முத்து மணி சுடர் முல்லை வளர்த்திட நாடு வந்தேன். ஏன் சன்ன நிலவுக்கு என்ன கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டுமல்லி தரமா அந்த மாறுத உந்தன் மேனியில் பூத்திருக்கு.
ஓஹோ
ஜன்ன நிலவுங்க வந்தாச்சு, கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு. முக்கனி அதில் முக்கியம் கொண்ட முதற்கனி முதற்கனி பார்த்து விட்டே.
ஓஹோ
பத்தினி பெண்ணின் பத்தியம் தேட ஓரிடம் ஓரிடம் வேர்த்து விட்டே. பூர்வ ஜென்ம ஓர் பந்தம் நீ வந்தது, என்று மினி நீங்காது நாம் சேர்ந்தது. தன்னந்தனி தீவாக நான் வாழ்ந்தது, என்னை சுற்றி உன் கைகள் பூ போட்டது.
ஓஹோ
உன் வெள்ளி மனசிலும் வெட்கச் சிரிப்பிலும் வாழ்ந்திருப்பேன்.
அப்படியா?
ஏன் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஆஹா
கண்கள் ரெண்டே உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டுமல்லி தரமா அந்த மாறுதோ உந்தன் மேனியில் பூத்திருக்கு.
ஓஹோ ஓஹோ ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏன் ஜன்ன நிலவுங்க வந்தாச்சு, உன் கண்ணில் பட்டு விக்கி நின்னாச்சு.
வண்ண நிலவே வாமா, மஞ்சு மலரே வாமா, ஓடாத ரயிலே வாமா, உருகாத தேனே வாமா, என் பசித்துக்கு வந்த பழைய சொத்து பணி, என் வெறியத்துக்கு வந்த வெங்காய போண்டாவே, உன்னை பார்க்கும் பொழுது கவிதையாக வருகிறது. அன்பே ஆருயிரே, கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, காத்திரு வருகிறேன் உன் கன்னத்தில். என்ன பங்காளி இதுக்கு கூட கை தட்ட பாருங்க, எனக்கு கடுப்பாயிருவேன். அப்புறம் நான் ஒரு ஆம்பளை பையனுக்கு முத்தம் கூட பொம்பளை பையன் நினைச்சா ஆம்பளை பையனுக்கு முத்தம் சொல்ல மாட்டேன் நீ. இதுக்குத்தான் சொல்லுவாங்க, சீர் வரும் பாம்பை நம்பு, சிரித்து வரும் பெண்ணை நம்பாதான் சொல்லுவாங்க. எல்லா பெண்களும் சொல்லவில்லை, இந்த காலத்தை ஒரு சில பெண்கள் இப்படியெல்லாம் நீ வந்ததுலேருந்து நீ நான் சொல்றதுக்கெல்லாம் நீ கை ஆடுறத பார்த்தா ஏகப்பட்ட தோல்வி இருக்க மாட்டேங்குது. சரி இருக்கட்டும், இப்போ கூட உனக்கு அனுபவம் அப்படி இருக்குது. எங்க எங்க அக்கா வரலையா? ஏசாகலா இவ்வளோ தைரியமா இருக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு பயமா இருக்குது.
சகல அக்கா அப்படிதான் முறைய வச்சுக்கணும். சகல மச்சான், சகல மச்சான். ம் ஹலோ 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 ஹலோ. அதனால என்னுடைய காதலை நினைத்து ஒரே ஒரு சிறு பாடலை பாடிவிட்டு கதைக்கு வருகிறேன். டீ கொண்டு வாங்கண்ணே, உள்ள டீ கொண்டு வாங்க, இந்த மீசி பாடி டீ கொண்டு வாங்க. காஃபியா? காஃபி கொண்டு வாங்க. Hello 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 hello. ஒரு ஜீவலா உள்பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலோ உள் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களோ பந்தங்களோ பிரிந்தாலும் பிரியாதது.
ஹலோ ஹலோ.
காலங்களோ நேரங்களோ கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவனால் உள்பாடலால் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது.
பாசங்களோ பந்தங்களோ பிரிந்தாலும் பிரியாதது.
காலங்களோ நேரங்களோ கலைத்தாலும் கலையாதது.
ஒரு ஜீவனால் உள்பாடலால் ஓயாமல் இசைக்கின்றது.
ஹலோ.
கீழ் வர்க்கம் மேல் வர்க்கம் இணையாத இரு கோடுகள் சேர்ந்தாலோ சில நாளில் கரைகின்ற மணல் வீடுகள். கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது,
தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது.
உயிர் வாழ்கிறேன் உனக்காக, யாரும் இல்லை எனக்காகத்தான். மலரே மலரே வடிகின்றவனோ நிலவே, ஒரு
ஜீவன் தான்
உள் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது, இணையாத இரு நெஞ்சை மனவாழ்வில் இணைக்கின்றது. கல்யாணமே அன்பின் ஆதாரம் தான்
என் வாழ்விலே அது வியாபாரம் தான்.
மணி மாளிகை அவள் வீடுதான், மாஞ்சோலையில் என் கூடுதான், அதுதான் மனைவி இனி என் வாழ்வின் துணைவி. ஒரு
ஜீவன் தான்
உள் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உள்யாமல் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களோ பந்தங்களோ பிரித்தாலும் பிரியாதது, காலங்களோ நேரங்களோ கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவனால் உள் பாடல் ஓயாமல் இசைக்கின்றது. நன்றி நன்றி நன்றி. அருமையான ஒரு பக்கமேளம், அருமையான ஒரு இசையகம், அருமையான நல்ல ஒரு உள்பெருக்கி. நன்றி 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 நன்றி. இதுவரை கண்டு களித்தது.